குரு வணக்கங்கள், வாழ்க வளமுடன். Aksara Annamalai நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் டிஎன்ஏ பிரசன்னம் மற்றும் வேத ஜோதிட சுப்ரஜா சுரேஷ்குமார். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, பிப்ரவரி மாத பலன்கள். ஒவ்வொரு மாதமும் கிரகங்கள் மாறிக்கிட்டே இருக்கும். வருடத்துல மாறும், இரண்டரை வருடத்துல மாறும். சோ இந்த மாதிரி ஒரு சில கிரகங்கள் அதோடைய தாக்கத்தையும் அது எந்தெந்த இடத்துல பார்வை செலுத்துது, என்ன மாதிரியான விஷயங்கள் நம்மளுடைய லைஃப்ல ஒரு மாற்றத்தை தரும், அந்த மாற்றம் நல்லதா இல்ல நமக்கு அது கொஞ்சம் பாதகம் செய்யுமா, இல்ல நம்ம நினைக்கக்கூடிய மாற்றங்களுக்கு அது உதவுமா அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பொதுவா இந்த மாசத்துல தை மாதம் அப்படிங்கறதுல உங்களுக்கு தெரியும். சோ லாஸ்ட் மந்த்ல தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியன் மகரத்துல இருந்து, சோ மகரத்துல இருந்து அந்த சூரியன் வந்து சஞ்சாரம் செஞ்சிருக்கிறனால சோ கூட என்ன மாதிரியான கிரகங்கள் சேர்ந்திருந்து இன்ஃபுளுன்ஸ் பண்ணுது ஒவ்வொரு ராசிக்கும். சோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா February மாதம். எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட இங்கிலீஷ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஒன்ல இருந்து தேர்ட்டி ஆர் தேர்ட்டி ஒன் நம்ம வந்து இது பண்ணுவோம். பட் தமிழ் மாதத்துல வந்து மிட் ஆஃப் the மந்த்ல இருந்து தான் நம்ம கால்குலேட் பண்ணுவோம். சோ அந்த வகையில சோ சூரியன் வந்து மகரத்திலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. சோ மகரத்துல என்ன மாதிரியான கிரகங்கள் இப்ப கோச்சாரத்துல இருக்கு அப்படின்னா சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய். செவ்வாய் இந்த இடத்துல உச்சமா இருக்கு அப்படிங்கிற ஆஹ் சோ அப்படிங்கிற பட்சத்துல வந்து இந்த கிரகங்கள் எந்தெந்த டேட்ல அடுத்தடுத்த வீடுகளுக்கு போகுது அப்படிங்கறதையும் நம்ம பார்க்க போறோம். அதே மாதிரி காலபுருஷனுடைய பன்னெண்டாம் வீட்டுல சனி இருக்காங்க. காலபுருஷனுடைய மூன்றாம் இடத்துல குரு வக்ரமா இருக்காரு. ஐந்தாம் இடத்துல கேது, பதினொன்னாம் இடத்துல ராகு. சோ இதெல்லாமே நமக்கு தெரியும். சோ இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் வந்து ஒவ்வொரு கிரகங்கள் எந்த இடத்துல இருந்து அந்த மாற்றம் வந்து, சோ February நாலாம் தேதி புதன் ராகுவோட இணைகிறார். சோ February ஆறாம் தேதி சுக்கிரன் வந்து ராகுவோட பெயர்ச்சி ஆகிறார். அடுத்ததா வந்து February பன்னெண்டுக்கு மேல சூரியன் ராகுவோட இணைகிறார். February இருபத்தி நாலுக்கு மேல செவ்வாய் ராகு. சோ மகரத்துல இருந்து கும்பத்துக்கு இவங்க எல்லாம் வந்து திரும்பவும் ராகுவோட இணைகிறாங்க. சோ என்ன மாதிரியான விஷயங்கள், தாக்கங்கள் எல்லாம் நடக்குது அப்படிங்கிறத இந்த February மாத பலன்களை பார்க்கலாம். கடக லக்னம் மற்றும் ராசிக்காரங்களோட February மந்தோட பலன்களை நம்ம பார்த்துடலாம். ஒரு வழியா எல்லா பிரச்சனையும் வந்து இப்போ சமாளிச்சுட்டு மேல வந்துட்டு இருப்பீங்க. ஏன்னா இவ்வளவு நாள் சூரியன் ஆறாம் இடத்துல இருந்து இப்பதான் வந்து தை மாதத்துல ஏழுல வந்திருக்காரு. அப்போ ஆறாம் இடத்துல ரெண்டுக்குரியவர் வாக்குஸ்தானம், நம்ம பேச்சால பிரச்சனை, ஒரு கரெக்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டோ கரெக்டான ஒரு வருமானமோ இல்லாம இருந்திருக்கும். ஸோ ஏன்னா இரண்டுக்குரிய சூரியனே இவ்வளோ நாள் வந்து ஆறுல மறைஞ்சு பிரச்சனையை கொடுத்துருப்பாரு. இப்போ ஏழுல வந்திருக்காரு, பிரச்சனையில கொஞ்சம் சார்ட் அவுட் ஆயிட்டு வந்துட்டு இருக்கும். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா எட்டாம் இடத்துக்கு போவார். அப்படிங்கிற பட்சத்துல வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனையிலேருந்து மீண்டு வந்து திருப்பி பிரச்சனை வரக்கூடிய ஸ்தானம் வருது. அப்போ உங்களுடைய பேச்சுல கவனம். கடகத்துக்கு எல்லாமே சூப்பரா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த சூட்சமமான கிரகங்களுடைய பயிற்சிகளை நீங்க கொஞ்சம் நல்லபடியா எடுத்துட்டு போங்க. ஏன்னா எந்த விஷயத்துல ரொம்ப சூப்பரா இருக்கு அப்படின்னா குருவோட அமைப்பு வச்சுதான் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. கடகத்துக்கு உண்மையிலுமே நல்லா தான் இருக்கு. ஆனா இந்த கிரக ஒவ்வொரு மாதம் பிர பயிற்சி ஆகும்போது, இந்த கிரகங்கள் ஒவ்வொரு மாதமும் பயிற்சி ஆகும்போது நமக்கு சில தடைகள், தாமதங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் கொடுப்பாரு. இந்த காலகட்டத்துல மட்டும் அதை நம்ம கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். ஸோ மூணாம் இடம் பதினொன்னாம் இடம் சொல்லக்கூடிய புதன் இப்போ வந்து ஏழாம் இடத்துல இருக்காரு. தாய் மாமன் அப்படிங்கிற ஒரு கேட்டகரி அவரோட மூலியமா தாய் மாமன் சொல்லக்கூடிய ஒரு உறவுகளால் ஒரு நன்மை நடக்கும். ஸோ மூன்றாம் இடம் புதன் அப்படிங்கும்போது நீங்க ரெண்டு வகையான முயற்சி எடுப்பீங்க. ரெண்டாம் இடத்துல கேதுவும் இருக்கு இல்லையா? அப்போ வார்த்தைகளை நான் கவனம் சொல்லியிருக்கேன். ஸோ ஒரு முயற்சி பண்ணும்போது பேச்சு கரெக்டா இருக்கணும். ஏன்னா வந்து சூரியன் என்ன ஸ்ட்ராங்கா பேசுற மாதிரி தான் இருக்கும். அப்போ கேது அந்த இடத்துல, கேது அப்படிங்கறதுனாலே கோளாறு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தேவையில்லாத வார்த்தைகளை விடுறது வந்து பாத்தீங்க அப்படின்னு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சரியில்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு கவனம் தேவை. நாலாம் இடம் பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் வந்து இப்போ ஏழாம் வீட்டுல இருக்கார். அடுத்தது எட்டாம் வீட்டுக்கு போயிடுவார் ராகுவோட. அப்போ வந்து நாலாம் இடம் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருடைய சுகஸ்தானத்தை கொடுக்கும், அவங்களுடைய தாய் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுக்கும். அப்ப தாய் அந்த இடத்துல எட்டாம் இடத்துல உயிர்காரகத்துவம், அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூஸ், அவங்களுக்கு வயிற்று வலி, இந்த மாதிரியான பிரச்சனைகள் கொடுக்கும். ஸோ பத்தாம் இடம் அப்படிங்கிறது கொஞ்சம் பிஸ்னஸ்லயா இருக்கட்டும் தொழிலையா இருக்கட்டும் கொஞ்சம் வந்து ராகுவோட இணைவு சேரும்போது அது எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். ஸோ உங்களுடைய தொழில நீங்க எவ்வளவு தூரம் நீங்க மேன்மையா இருக்கீங்களோ கூட ஃபேமிலி கொஞ்சம் பொறுப்பா பார்த்துக்கோங்க. ஸோ அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா சனியோட ஆதிக்கம் அப்படிங்கிறது பட்சத்துல உங்களுடைய ரெண்டாம் பார்வையை பார்க்கும்போது கொஞ்சம் மந்தத்தன்மை இருக்கும், கொஞ்சம் ஒரு மாதிரி பிரேக்கா இருக்கும், தடை தாமதம் இருக்கட்டும். பட் கொஞ்சம் ஃபோர்ஸபிளா நம்ம முயற்சி பண்ணும்போது உங்களோட எல்லா கிரகங்களும் அது உங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கும். ஸோ ஃபைனலாக கடக லக்னத்துக்கு வந்து குருவை பத்தி தான் நான் சொல்ல போறேன். ஸோ ஆறுக்கும் ஒன்பது ஆறுக்கும் ஒன்பதுக்கும் உரிய குரு இப்போ வக்ரமா இருக்காரு. ஸோ தந்தை தந்தையோட ஹெல்த் இஷ்யூஸ், ஆறாம் இடம் சொல்லக்கூடிய உங்களுடைய வேலை ஆட்களா இருக்கட்டும், இல்லை நீங்க வேலை செய்யற இடத்துலயா இருக்கட்டும், கொஞ்சம் இப்போ வந்து ப்ராப்ளமா இருக்கும். பொறுமை அவசியம். இந்த ஜூனுக்கு அப்புறம் எல்லாமே மாறிடும், நமக்கு எல்லா அதிர்ஷ்டமும் வர ஆரம்பிக்கும். அதனாலதான் கடகத்துக்கு விடிவு காலம் அப்படின்னு சொல்றோம். ஸோ நான் சொல்ற மாதிரி நோயாளிகளுக்கு மெயினா, ஏன்னா because இது வந்து நமக்கு வழிகாட்டக்கூடிய கிரகங்கள் தான் இப்போ கொஞ்சம் ப்ராப்ளம்ல இருக்கு. ஸோ அதுக்கேற்ற மாதிரியான பரிகாரங்கள், வாழ்வியல் பரிகாரங்கள் பண்ணும்போது நம்மளுடைய ப்ராப்ளம் எல்லாமே சார்ட் அவுட் ஆகும். என்ன மாதிரியான பரிகாரங்கள் அப்படின்னா, நோயாளிகளுக்கு நம்ம மருந்து மாத்திரை வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் எல்லாம் சரியாகி நன்மை மட்டுமே நடக்கும். ஸோ இப்போ வந்து February மாசத்தோட ராசி லக்னக்காரர்களோட என்ன மாதிரியான கிரகங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுது, என்ன மாதிரியான தாக்கங்கள் நம்ம லைஃப்ல நடக்குது அப்படிங்கிறத நீங்க கேட்டிருப்பீங்க. நான் சொன்ன அந்த பரிகாரங்கள் எல்லாமே நீங்க பாருங்க. அதே மாதிரி நம்ம சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் பொது பலன்கள் தான். எல்லாருமே வந்து கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுவீங்க, என்ன இப்படி சொல்றீங்க அப்படி சொல்றீங்க, என் வாழ்க்கையில வந்து இன்னும் பிரச்சனை தான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா உங்களோட சுய ஜாதகத்தை நீங்க வந்து வெரிஃபை பண்ணுங்க. ஏன்னா எல்லா கிரகங்களும் எல்லாருக்குமே நன்மை செய்யும் சொல்ல முடியாது, தீமை செய்யும் சொல்ல முடியாது. நான் டிஎன்ஏ ஆஸ்ட்ராலஜர் அப்படிங்கறதுனால நல்லா கிரகங்களை வந்து நல்லா அலசி ஆராய்ந்து இந்த தசா புக்தியில உங்களுக்கு யார் உங்களுக்கு ஃபேவரா பண்றாங்க, எந்த ஒரு கிரகத்தை ஆக்டிவேட் பண்ணணும், எந்த ஒரு கிரகத்தை டீஆக்டிவேட் பண்ணணும், என்ன மாதிரியான சில ஒரு சூட்சம பரிகாரம் தான். நீங்க வந்து இதை செலவு பண்ணுங்க அதை செலவு பண்ணுங்க இன்னைக்கு வரைக்கும் என் கிளைண்ட்டுக்கு நான் சொன்னதே கிடையாது. சூட்சமமான வாழ்வியல் பரிகாரங்கள் சொன்னாலே அந்த ப்ராப்ளம் சரியாயிடும். நிறைய பேர் சொல்லுவாங்க, நானும் கேள்விப்பட்டிருக்கேன், நிறைய இடத்துல சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், எத்தனை கோவில் போனாலுமே எனக்கு எதுவுமே சரியாகல, எதை தான் நம்புறதுன்னே எனக்கு தெரியல அப்படிங்கிறத ஃப்ரஸ்ட்ரேஷன் மைண்ட்ல இருப்பாங்க. பரிகாரம் பண்ணாலுமே அந்த பரிகாரம் நடக்கிறதுக்குமே அந்த ஒரு பரிகாரங்கள் செய்யணும். இதெல்லாமே வந்து கேட்கும் போது புதுசா இருக்கும், எவ்வளவோ பண்ணியாச்சுங்கிற அந்த ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்கும், இனி யார் சொல்லி நம்ம கேட்கறதுங்கிறது இருக்கும். கரெக்டா அந்த கிரகத்தை நம்ம வந்து நட்சத்திரத்தையும் ஆக்டிவேட் பண்ணணும். ஸோ கண்டிப்பா கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணி எங்ககிட்ட நீங்க அப்பாயின்மெண்ட் வாங்கி உங்களுடைய ஹாரோஸ்கோப், அதாவது உங்களோட சுய ஜாதகத்தை நீங்க வெரிஃபை பண்ணுங்க. கண்டிப்பா எங்கனால முடிந்த எல்லாமே உங்களுக்கு நாங்க சொல்லி உங்களோட ப்ராப்ளமை எவ்வளோ சீக்கிரம் சரி பண்ண முடியுமோ அதற்கான வாழ்வியல் பரிகாரங்கள் சொல்லும் போது எல்லாமே சரியாயிடும். அதே மாதிரி எல்லாமே நிர்ணயிப்பது நம்மளுடைய கடவுள், நம்மளுடைய விதிகள் தான். முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த விதியை மதியால் வென்று நம்மளுடைய பிரச்சனைகளை சரி பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி எல்லாம் பரிகாரங்கள் பண்ணுங்க. எல்லாத்துக்குமே நான் சொல்லியிருக்கேன், இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.